அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. இது சமீபத்தில் பார்க்கப்பட்ட ஜாதகம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொத்துக்கள் பல இருந்தது. அது எல்லாத்தையுமே ஒரு கடன் காரணமாக சொத்தை விற்று கடன் அடைச்சிருக்காங்க. இருந்தாலும் கொஞ்சம் போல் கடன் இருக்குது. ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறாங்க. அப்படி வாடகை வீட்டில் இருக்கும் பொழுது வாடகை ஓனர் வந்து வீட்டை விட்டு வெளியேறுங்க, வாடகை உருவா கூட சொல்கிறாங்க. ஒன்று பக்கத்து வீடுகள்லையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிற மாதிரியான தன்மை இருக்குது. அப்புறம் நாங்கள் வந்து ஒரு வீடு கீடு இடம் வாங்கி கட்டலாமா திரும்பியும், இல்லை கட்டின வீடு வாங்கலாமா, நம்மளோட சூழ்நிலை என்ன போய்கிட்டு இருக்கு, நான் இப்படியே தான் இருப்பேனா, எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க, நான் இப்போ கடன் அதுன்னு சொல்லி சொத்துக்கெல்லாம் விற்றுட்டு வந்து சாதாரண எளிய நிலையில் இருக்கிறேனே, என்னுடைய பிள்ளைகளை நான் எப்படி கரையேற்ற முடியும் அப்படின்னு ஆர்டினரியாக என்னை போலவே இருக்கிற ஒரு ஆள் கேட்குறாங்க, என் வயதத்தக்க. சரிங்களா? அவருக்கு நம்ம என்ன அட்சலக்கண பத்ததியோட முறையில் அவங்களுக்கு ஆற்றுப்படுத்தணும் அப்படின்னு பார்ப்போம். சரிங்களா? பிறப்பு கால லக்கணம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா கடகம். இன்றைய வயதின் லக்கணம் நம்மளுக்கு வந்து தனுசு. அப்படி இருக்கிறனால தனுசு லக்கணம் போகிறது, முக்கியமாக உபய லக்கணமாக போகிறதுனாலையும் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனை சந்திக்கணுங்கிறது பிராப்தம். சரிங்களா? அதனால கடன், நோய், வம்பு வழக்குகளுக்கு ஆட்படங்கிறது வந்து இந்த தனுசு அட்சலக்கணத்தை கூட தன்மை. ஏன்னா கடகத்துலேருந்து இப்போ தனுசு இயங்கிட்டு இருக்கு அட்சலக்கணம். சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப லக்னாதிபதியாக இருக்கிறவர் யாருன்னா நம்ம குரு பகவான். ஒன்று நான்குக்கு ஆதிபத்தியம் பெற்றவர். நான்கு அப்படிங்கிற சொத்து சுகத்திற்கு உண்டானவர். அவர் ஆறாம் இடத்துல இருக்கிறார். ஜாதகர் ஆறுங்கிற கடனுக்கு ஆட்படணும், ஜாதகர் ஆறுங்கிற நோய்க்கு ஆட்படணும், சொத்து கடன்ல வரணும் அப்படிங்கிற தன்மை இருக்கு. சரிங்களா? அப்பனா இப்ப வந்து பூராடம் ஒன்று அப்படிங்கிற இயங்குது. அப்படி இருக்கனால ஹவுஸ் ஓனர் என்ன சொல்றாரு, வாடகை குட்டிதான்பா, இருக்கிறதா இருங்க, போறா இருந்தா போங்கங்கிறாங்க. அப்புறம் நமக்கு வந்து மனசு வந்து கஷ்டமா இருக்குது. அப்படி இடம் மாறத்தான் செய்யணுமா அப்படிங்கிறாங்க. அப்புறம் என்ன செய்யணும், நவாம்ச புள்ளி இப்ப எங்க சுட்டி காமிக்குதுன்னு பார்க்கணும். பொதுவாக அட்சலக்கண பத்ததி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் அண்டு சனி, இங்க வந்து ராகு, இங்க வந்து கேது. இப்படிதான் நவாம்ச புள்ளி குறிப்பாங்க. சரிங்களா? சூரியன் வந்து தனுசுல ஆரம்பிப்பாங்க. அப்பனா இப்ப இயங்குறது யாரு? பூராடம்ங்கிற சுக்கிர நட்சத்திரம். சுக்கிர நட்சத்திரம் எந்த மண்டலத்துல ஆரம்பிக்குது? சிம்ம மண்டலத்துல. அப்புறம் பூராடம் ஒன்று அப்படிங்கிறது நவாம்ச புள்ளி இங்கே சுட்டி காமிக்கும். அப்புறம் அட்சய லக்கணத்திற்கு இது ஒன்பதாம் இடம். மூன்று ஆறு ஒன்பது பன்னிரெண்டு நவாம்ச புள்ளி சுட்டி போச்சுன்னா நம்மளுடைய ஆசிரியர் உயர்ந்த உடம்புத்தை என்ன சொல்லுவாங்க, அலைச்சல் அப்படிம்பாங்க. நவாம்ச புள்ளி ஒன்பதை சுட்டி காமிக்கிறனால அலைச்சல்கள் அதிகமாக இருக்கணும் அப்படின்னா இடம் விட்டு இடம் மாறணும் அப்படின்னு ஜாதகம் சுட்டி காமிக்குது. அப்போ நம்ம வேணும்னா இடம் மாறிக்கலாம், இல்லை இங்கே இருக்கிறோம் அப்படின்னாலும் இருந்துக்கலாம். அது வந்து நம்மளுடைய தனிப்பட்ட செயல். சரிங்களா? அப்ப நான் இவர் ஒரு சொத்து வாங்கலாமான்னு கேட்குறாரு. இடம் விட்டு இடம் மாறிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு, வீட்டுக்காரங்க வேற இப்படி சொல்றாங்க, நம்ம ஒரு கெட்டின வீடு வாங்கினா என்ன, இல்லை இடம் வாங்கி கட்டிடலாமா அப்படின்னு அவங்களோட கேள்வி. சரிங்களா? கேள்வி கரெக்டாக இருக்குல்ல? அப்போனா நம்ம வந்து இப்ப நவாம்ச புள்ளி ஒன்பது போறதுனால எதிர்காலத்திற்கான திட்டமிடுதல் அப்படின்னால இப்ப சனி பகவான் அட்ச லக்னத்திற்கு எட்டாம் இடத்துல இருக்கிறனால சரிங்களா, இவங்க வந்து ஒரு வீடு எப்படின்னு வாங்கினாங்கன்னா அந்த வீடு வந்து கெட்டின வீடாக பழைய வீடாக வாங்கணும் அப்படிங்கிற பிராப்தம். அதாவது இப்ப டிஎன் ஒன்பது போகுது, இப்ப அதற்கான முயற்சிகள் பண்ணா பழைய வீடுகளை தான் வாங்கணும். அப்படி இல்லை ஒரு இடம் வாங்கி நமக்கு பில்டிங் கட்டணும்னா ஏதாவது ஒரு வீடை இடிச்சு கட்டிக்கிட்டு இருப்பாங்க. அங்க இருக்க பழைய ஜன்னல், பழைய கதவுகள், பழைய நிலை, இப்படிப்பட்ட பழைய பொருளை வாங்கி நம்ம புதுசாக கட்டுற வீட்டுக்கு பயன்படுத்தணும். சரிங்களா? இப்ப நவாம்ச புள்ளி சப்போர்ட் பண்ணலாம், இருந்தாலும் அதற்கான செலவினங்கள் செய்யலாமான்னா செய்யலாம் கடன்பட்டு. சரிங்களா? அப்புறம் நம்ம என்ன சொல்றோம்னா கொஞ்சம் போருங்க. பூராடம் இரண்டு அப்படிங்கிறது நவாம்ச புள்ளி சுக்கிர நட்சத்திரம் இங்க வந்துடும் அப்படின்னா அட்சலக்கணத்துக்கு பத்தாம் இடம் வந்துடுது. அப்படி இருக்கனால அந்த நேரத்துல நம்முடைய புதன் பகவான் அட்சய லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்துல வீட்டு இருக்கிறனால நீங்க நினைக்கிற மாதிரி நல்ல ஒரு தன்மையில சொந்தமாக வீடு புதுசாக கட்டிக்கலாம். அதாவது இப்ப கட்டினா இல்லை இப்ப வாங்கினா பழைய பில்டிங்கு, அப்படி இல்லை அப்படின்னோம்னா பழைய வீடு இடிச்சு வருகின்ற பழைய பொருளை பயன்படுத்தி கட்டடம் கட்டணும். ஆனா நவாம்ச புள்ளி மாறும்போது தான் பால் காய்ச்ச முடியும். டிஎன் ஒன்னுல இருந்து சாரி டிஎன் ஒன்பதுல இருந்து பத்துக்கு வந்தாதான் நம்ம வந்து பால் காய்ச்ச முடியும். அதுக்கான தமிழ்நாடு இப்போ அதுக்கான விரைய செலவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னா, இல்லை இல்லை இப்போதைக்கு சூழ்நிலை சரியா இல்லை, நான் ஒரு கடன் ரெடி பண்ணி தான் வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னாரு. அப்புறம் கொஞ்சம் போடுங்க, புராணம் ஒன்று முடிஞ்சு புராணம் ரெண்டு ஆரம்பிக்கிறப்ப அந்த சேல் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோம். ஆனால் கடன் வரும் அப்படின்னு தான் உணரும். ஏன்னா கோச்சார குரு பகவான் அப்படின்னா இன்னைக்கு தேதிக்கு இங்கே தான் போறாங்க ஆறுல. இவங்க ஜாதகத்திலேயே நாலாம் அதிபதி குரு ஆறுல தான் இருக்கிறாங்க, அட்ச லக்னத்துக்கு ஆறுல. அப்படின்னா ஜாதகர் கடன் படுவாரு அப்படின்னு வந்து வந்து உணர முடியும். அப்படி இருக்கனால குரு இங்கிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மாறிடுவாரு. இவருக்கும் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் பாதிக்கு மேல பார்த்தீங்கன்னா பூராடம் ஒண்ணுல இருந்து ரெண்டுக்கு மாறிடுவாரு. அப்படி மாறும் பொழுது நாலாம் அதிபதி சூரியன் சாரி நாலாம் அதிபதி குரு அட்சலக்கணத்துக்கு ஏழுல வருவார் கோச்சாரத்துல. அப்படி இருக்கிறனால வீடு, வண்டி, வாகனம், சொத்து சுகங்கள் அதிகமாக வாங்கக்கூடிய காலமாகவும் நவாம்ச புள்ளி சப்போர்ட் பண்றதுனாலையும் ஆறு பதினொன்னுக்கு ஆதிபத்தியம் பெற்ற நம்முடைய சுக்கிர பகவான் நான்காம் வீட்டில் இருக்கிறனாலையும் ஒரு அது போல விரையாதிபதியாக இருக்கிற நம்முடைய செவ்வாய் பகவான் நாலாம் வீட்டில் இருக்கிறனாலையும் சொத்துக்கள் சார்ந்த விரை செலவு நிறைய பண்ணுங்கிறதும் முதல்ல கடன் படணுங்கிறத சுக்கிரன் உணர்த்துறாரு, பின்னாடி சந்தோஷம் கிடைக்கிறதுன்னு சுக்கிரன் தான் உணர்த்துறாரு. பூராடம் அப்படிங்கிற சுக்கிரன் நட்சத்திரம் அப்படி போகும் பொழுது யாரா இருந்தாலும் பணம் காசு வசதி வாய்ப்புல வந்து மனசு நிறைவாக நிறைவு அடைவர அளவுக்கு வருமானத்தை சுக்கிரன் கொடுத்துருவாரு. அதாவது மற்ற நட்சத்திர புள்ளி எப்படி போகுதுன்னு தெரியாது, சுக்கிரன் நட்சத்திரம் இயங்கும் பொழுது தேவைக்கு பணம் வந்து விழுந்துரும் டமால் டமால்னு. அப்படி இருக்கிறனால நமக்கு வந்து ஒரு கடன் பட்டனாலும் சரி நம்மளுக்கு வந்து வீடு வாங்கி செய்வதற்கான பிராப்தம் கொண்டு இடம் வாங்கி கட்டடம் கட்ட முடியும் அப்படின்னு தான் வந்து உணர முடியும். சரிங்களா?
அப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை. இப்போ கட்டலாமா? எப்போ கட்டணும்? எப்படி கட்ட முடியும்? கடன் பட்டு தான் கட்ட முடியும். நம்ம கஷ்டப்படாதீங்க, வாழ்க்கை வந்து போக போக நல்லா தான் இருக்கும். ஏன் அப்படின்னா டி நைன் அப்படிங்கிறது இப்போ ஒன்பதுலேருந்து பத்து பதினொன்று அப்படின்னா அந்த டி நைன் கூட்டிகிட்டு போகிறப்ப நமக்கு வந்து காலங்கள் நல்ல காலமாக உருமாறப்படும். அப்படின்னா தைரியமாக இருங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கோம். இப்போ கோச்சார குரு பகவானும் சரியில்லை, அதனால் நாலாம் அதிபதி ஆறில் பக்கத்து அடுத்த வீட்டில் சண்டை ஏச்சுக்கள் வரத்தான் செய்யும். நம்ம தான் அமைதியாக இருக்கணும் அப்படின்னு வந்து நம்ம வந்து எடுத்து சொல்லியிருக்கோம். சரிங்களா? அப்படின்னா இந்த நிகழ்வு என்னங்கிறத கோச்சாரத்துலையும் ஜாதகத்தின் நிலை அட்சலக்கணத்திற்கு எப்படி போகுங்கிறதையும் கம்பேர் பண்ணி நம்ம பலன் சொல்லும் பொழுது அவங்க ஜாதகம் பார்க்க வர்றவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இப்படி அற்புத இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை கண்டுபிடித்த நமது ஆசிரியர் உயர்ந்த போடும் வழக்கம் போல நம்ம நன்றி சொல்லுவோம். மூத்த குமாருக்கு நன்றி சொல்லுவோம். நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோ சொல்லுவோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.